வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். மக்களுக்கான மலேசிய இந்திய டாக்ஸி மற்றும் வாடகை கார் ஓட்டுநர் சங்க தந்தையர் தின விழா. இந்திய வாடகை கார் ஓட்டுநர் உறுப்பினர்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள கூட்டுறவு கழகம் அமைக்கப்படும். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள அலையொலியை யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்திய வாடகை கார் ஓட்டுபவர்களுக்கான வருவாயை பெருக்கிக் கொள்ள கூட்டுறவு கழகம் அமைத்து செயல்பட எதிர்கால திட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பினாங்கு பத்து காவான் புக்கிட் தாம்பூன் கியோங் கூன் சீனப்பள்ளி மண்டபத்தில் நடைபெற்ற மலேசிய இந்திய டாக்ஸி மற்றும் வாடகை கார் ஓட்டுநர் சங்கம் ஏற்பாட்டில் நடந்த மூன்றாம் ஆண்டு தந்தையர் தின விழா நிகழ்ச்சிக்கு பின் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் தேசிய ஆலோசகர் சுப்பிரமணியம் தண்ணீர்மலை தெரிவித்தார்.
Subramaniam, Koperasi Teksi Warganegara Malaysia இது பண்ணியிருக்கோம், டூபோ பண்ணியிருக்கோம். இந்த கொப்பராசி எதுக்கு செஞ்சுருக்கோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருவாய் இருந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு இந்த இ ஹைலிங்னால. அவங்க இருந்து புது புது காடிகளை வச்சுக்கிட்டு நிறையா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களுக்கும் அந்த புது வகையான வண்டிகளை கொண்டு வந்து இவங்களுக்கும் புது புது வண்டிகளை கொடுத்து இவங்களுக்கு வருவாயை மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கத்தை இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஏபி அப்ளை பண்ணியிருக்கிறோம். ஏபி முடிஞ்சோடனே அடுத்தது டெக்ஸ் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணிவிட்டு அப்போ இவங்களும் புது புது வண்டிகளை எடுத்துக்கிட்டு இ ஹைலிங் கூட போட்டி போடுறதுக்கு நல்ல ஒரு இதாக ஏற்பாடாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுறோன்னா, பல இடத்துங்கள்லேருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இருந்து கொள்முதல் பண்ணி நம்மளே அதை வியாபாரம் பண்ணுறதுக்காகவும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு திட்டம் என்னென்னா, டயர் வந்து நல்ல விலையில் எடுத்து பல இடங்களில் கடைங்களை போட்டு நம்மளே அது வியாபாரம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது இருந்து இவங்களுக்கு வருவாயை நல்லா கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்திய டாக்ஸி மற்றும் வாடகை கார் ஓட்டுநர்கள் இந்நாட்டு போக்குவரத்து சேவைக்காக தங்களின் உழைப்பை பல வகையில் வழங்கி வந்துள்ளனர். அதை மறுப்பதற்கில்லை என்றும் சங்கத்தின் எதிர்கால திட்டமாக கூட்டுறவு கழகம் அமைக்கப்படும் என சுப்பிரமணியம் மேலும் தெரிவித்தார். மேலும் மலேசிய டாக்ஸி மற்றும் வாடகை கார் ஓட்டுநர்களின் தரத்தை உயர்த்திட புதிய கார்களை வாங்குவது, காருக்கான உபரி பாகங்களை சங்கத்தின் மூலமாக கொள்முதல் செய்வது போன்றவை சங்கத்தின் நடவடிக்கையாக அமையும் என்றும் அவர் விவரித்தார். மலேசிய இந்திய டாக்ஸி மற்றும் வாடகை கார் ஓட்டுநர் சங்கம் தந்தையர் தின விழாவினை முதல் முறையாக சிலாங்கூர் மாநிலத்திலும், இரண்டாம் நிகழ்ச்சி நெகிரி செம்பிலான் சிராம்பானிலும், மூன்றாவது நிகழ்ச்சி பினாங்கு மாநிலத்தில் நடத்துவதாக சங்கத்தின் தேசிய துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதன் நோக்கம் நாடு முழுவதும் உள்ள இந்திய டாக்ஸி மற்றும் வாடகை கார் ஓட்டுநர் சங்கத்தின் உறுப்பினர்களை ஒன்றிணைக்கும் முயற்சி என்றும் சங்கத்தின் தேசிய செயலாளர் மாணிக்கம் தமது உரையில் தெரிவித்தார்.
பினாங்கு மாநிலத்தில் மலேசிய இந்திய டாக்ஸி மற்றும் வாடகை கார் ஓட்டுநர் சங்கம் சார்பில் பினாங்கு மாநில சங்கத்தின் பொறுப்பாளர் பன்னீர்செல்வம் இந்த தந்தையர் தின விழாவின் ஏற்பாட்டு குழு தலைவராக இருந்து செயல்பட்டதுடன் இந்த விழா பினாங்கு மாநிலத்தில் சிறப்புடன் நடைபெற ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் தமது உரையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். தந்தையர் தின விழாவில் மூத்த வாடகை கார் ஓட்டுநர்கள் இருவருக்கு சிறப்பு செய்யப்பட்டது. அவர்களை கௌரவிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட பினாங்கு மாநில துணை முதலமைச்சர் ஜெக்தீப் சிங் அவர்களின் இந்திய விவகாரங்களுக்கான சிறப்பு அதிகாரி டத்தோ மு. ராமச்சந்திரன் அவர்களுக்கு சிறப்பு செய்ததுடன் நாட்டில் இதர மாநில அரசுகளின் சார்பில் விருதுகளை பெற்ற சில சங்க உறுப்பினர்களுக்கும் மாலை பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடல் பாடல் மற்றும் மதிய உணவுடன் தந்தை தின விழா சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டதுடன் நாட்டில் உள்ள பேரா, ஜொகூர், நெகிரி செம்பிலான் ஆகிய மாநிலங்களிலிருந்து 700 டாக்ஸி மற்றும் வாடகை கார் ஓட்டுநர் சங்க உறுப்பினர்கள் இந்த தந்தையர் தின விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் சிறப்பு பிரமுகர்களாக பினாங்கு மாநில போக்குவரத்து கழகத்தின் இயக்குனரின் பிரதிநிதியாக நசாருடீன், பினாங்கு மாநில வாடகை கார் ஓட்டுநர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் மணியம், பினாங்கு கலை கலாச்சார சேவை நற்பணி மன்ற தலைவர் பாலன் நம்பியார், டத்தோ ரமேஷ் மற்றும் அழைக்கப்பட்ட பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஆடல் பாடல் மற்றும் சிறப்பு அதிர்ஷ்ட குலுக்கலின் வழியாக சிறப்பான பரிசுகளும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மலரே பேசு மௌன மொழி, மனம் தானோடும் ஆசை.
வணக்கம், என் பெயர் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியம். நான் வந்துட்டு PTIM அப்படின்னு சொன்னாக்கா மலேசியா வாடகை இந்தியர் ஓட்டுநர் சங்கத்தின் தேசிய துணைத் தலைவர் மற்றும் இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்ட தேசிய செயலாளர், தேசிய பொருளாளர் மற்றும் என்னோடு இருந்து இந்த நிகழ்வை பினாங்கு மாநிலத்தில் ஏற்பாடு செய்த ஏற்பாட்டுக்குழு தலைவர் திரு பன்னீர்செல்வம், திரு முரளி மற்றும் அவர் தன் செயற்குழு உறுப்பினர்களுக்கு இந்நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னாங்களா, அது போல எல்லாரும் ஒன்றிணைந்து செய்து இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அனைவருக்கும் சங்கத்திற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம்.
ஸோ இந்த தந்தையர் நிகழ்ச்சி வந்து நாங்கள் மூன்றாவது முறையாக பினாங்கு மாநிலத்தில் செய்கிறோம். முதல் முறையாக நாங்கள் சிலாங்கூர், ரெண்டாவது சிரம்பான், இப்பொழுது மூன்றாவதாக பினாங்கு மாநிலத்தை செஞ்சுட்டு இருக்கோம். சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சுமார் ஒரு 700 பேர் இதில் வந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுகின்றேன். அதே சமயத்தில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பினாங்கு மாநில செயற்குழு உறுப்பினர்கள் திரு பன்னீர்செல்வம், திரு முரளி, தேசிய ரீதியிலிருந்து வந்த திரு மாணிக்கம், மர்சாபு மற்றும் பொருளாளர், தேசிய பொருளாளர், தேசிய தலைவர் அவர்தம் செயற்குழு உறுப்பினர்களை நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மலேசியா முழுவதிலிருந்து வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த ஏற்பாட்டுக்குழு சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது அரிது. நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை செய்திருக்கின்றோம். ஆக அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வாழ்த்துகின்றேன். வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
ஏந்திய வீணை நான் இருக்க, ஏழிசை மீட்ட நீ இருக்க.
ராத்திரி நேர ராகமிது, பூவொடு காற்று பாடுவது.
இதழால் இனிமேல் நீ எழுதும் கதைதான் படிப்பேன் நாள் முழுதும்.
படித்தால் எனக்கும் இனிக்காதோ?
மலரே பேசு மௌனமொழி,
மனம்தான் ஓடும் ஆசை வழி.
வாசலை தேடி ஓடி வந்தேன்.
வாலிபராகம் பாடி வந்தேன்.
மலரே பேசு மௌனமொழி, மலரே.
மலரே.